எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து என்னடா சட்னி பண்ணேன்னு சொல்லி மண்டையை பிச்சுக்கிறீங்களா? இன்றைக்கி ஈஸியான டக்குன்னு செய்யக்கூடிய கத்திரிக்காய் சட்னி. கத்திரிக்காய்னாலே அவ்வளோ நல்லது உடம்புக்கு, அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் இது வந்து கொடுக்கலாம். நான் வந்து நூறு கிராம் கத்திரிக்காவை நல்லா வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளியை வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா நான் ஒரு நாலஞ்சு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான். நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கி இந்த சட்னி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோட சூடான சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்தா அடடடடடா அவ்வளோ அட்டகாசம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி பண்ணுறேன்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாமா? சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கத்திரிக்காவை போட்டு நல்லா வதக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா போட்டு வதக்கிட்டு இருக்கோம். இது வந்து என்னென்னா, நம்ம வந்து இப்போ வந்து ம சுத்தமான காற்று வந்து சுவாசிக்கிறது இல்லை, வெளியில் போகிறோம். அப்போங்கும்போது நுரையீரலை வந்து ரொம்ப நல்லா பாதுகாத்து வச்சுக்கிறோம். கத்திரிக்காய் வாரத்தில் ஒரு மூணு நாலு நாள் உணவில் சேர்த்துக்கலாம். இருதயத்தை பாதுகாக்கும். நம்ம வளரும் பிள்ளைங்களுக்கு இந்த கத்திரிக்காய் கொடுத்தோம்னா மூளையை சுறுசுறுப்பாக்கி நல்லா மூளையின் செயல்பாடாக இது காம்ப்ரமைஸ் பண்ணி கொடுக்கும். ரெண்டாவது, சிறுநீரகத்தில் கல்லடைப்பு இருக்குது, கல் இருக்குது சொல்கிறவங்களாம் இந்த கத்திரிக்காய் தொடர்ந்து சாப்பிட்டு இருந்தீங்கனாலே அந்த பிரச்சனை வந்து ரிலீஃப் ஆகும். மூல நோய், பைல்ஸ் நோயால் அவதிப்படுறவங்களும் இந்த கத்திரிக்காய் வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். அவ்வளோ மருத்துவம் வாய்ந்த கத்திரிக்காய் இது. நம்ம வந்து பிள்ளைங்க ஒதுக்கி வச்சா கூட நம்ம இந்த மாதிரி சட்னியாவோ தொக்காவோ எப்படினாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் கத்திரிக்காவை கொடுக்க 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 நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது மாதிரி சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ரொம்ப உடம்புக்கு நல்லது, கண்ட்ரோலாக வச்சுக்கிறோம். அதனால் அடிக்கடி உணவுல சேர்த்துட்டு வாங்க. மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க பல பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்திரிக்காயை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம்டா. சரி, அடுத்து தக்காளியை போட்டு வதக்குவோமா? சின்ன தேங்காய் பத்தை எடுத்துக்கோங்க. துருவலை சொன்னோம்னா ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் துருவல், இதையும் லைட்டாக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இன்னும் என்னென்னா பிஞ்சு கத்திரிக்காய் பார்த்துடுங்க, அதான் சட்னிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. தேங்காய் போட்டு கொஞ்சம் லைட்டாக அந்த சூட்லேயே கிளறி விட்டுனாலும் அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கல் உப்பு சேர்த்து நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். காய வச்சு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பிஞ்சு பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து கொட்ட போகிறோம். பாருங்கள், நம்மளோட கத்திரிக்காய் சட்னி ரெடி. அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பிஞ்சு பெருங்காயத்தூள். இதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி அடுத்த ஆரோக்கியமான ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். இப்போ டேஸ்ட்டு பார்த்துடலாம். செம்மையாக அட்டகாசமாக இருக்குது. நம்ம எடுத்த அளவுகள் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. இதே அளவுகளை நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வேறு என்ன ரெசிபி வேணாலுமே எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you, bye.